உள்ள லைட் அடிச்சு பார்த்து என் பொண்டாட்டி கூப்பிட்டு, இங்க வாமா, நீ தானே மருமக? ஆமா சார். உன் மாமியாவுக்கு உள்நாக்கு வளர்ந்துருக்கு, ஒரு 15,000 ரூபாய் கூட ஆபரேஷன் பண்ண இருக்காங்க. என் காசு தானே இப்ப கொடுத்துட்டு வர முடியாது. இப்ப டாக்டர் கொஞ்சம் கூப்பிட்டுருக்காங்க. எக்ஸ்கியூஸ் மீ டாக்டர், நீங்க கொஞ்சம் வாங்க அப்படின்னு இருக்காங்க. என்னமான் இருக்காங்க. சார் நான் 30,000 ரூபாய் தாரேன், இந்த வெளியில தொங்குற நாக்கை எப்படியா நறுக்கி விட்டுட்டு சொல்றாங்க. இப்ப எங்க அம்மா சாப்பிட கூட வாயை திறக்க மாட்டேங்க. வாயை திறந்தாலே கத்திரிக்கோலை காட்டுறாங்க. உங்க அம்மா பள்ளி மாதிரியே நாக்க வெளியே வெளியே நினைச்சு. நீங்க உறவு நல்லா இருக்கா? பணம். ஒரு மனிதன் இந்த உலகத்திலே கருப்பை இல்லாமல் பிறக்க முடியாது. ஒரு மனிதன் இந்த உலகத்திலே கருப்பை இல்லாமல் பிறக்க முடியாது, இரைப்பை இல்லாமல் உண்ண முடியாது, பணப்பை இல்லாமல் இந்த உலகத்துல வாழவே முடியாது. பணம் தான் சார் வாழ்க்கை. இந்த உறவுன்னு சொல்லி இந்த வந்திருக்க மூணு ஒண்ணு இல்ல, இது ரெண்டையும் கணக்கில் சேர்த்துக்கங்க. பட்டிமன்றம் முடிச்சு மஞ்சள் ஒரு 500 ரூபாய் கம்மியா கொடுக்கட்டும், வேட்டியை உரிமிட்டு ஈரோடு பஸ் ஸ்டாண்ட்ல டவுசரோடு விட்டு போயிடுவாங்க. பணம் தான் வாழ்க்கை. இதெல்லாம் பஸ் டயர்லயே அணகட்ட மாதிரி படுத்து கிடக்கும். நல்ல ஊர், நல்ல மக்கள் எப்படி ரசிக்கிறாங்க பாருங்க. நேற்று பட்டிமன்றம் தான் ஆரம்பிச்சு 10 நிமிஷம் ஆச்சு. ஒருத்த ஒடியாந்து மேடையில உளுந்தான். உளுந்தவன் 100 ரூபா கொடுத்தான் அன்பளிப்பு வச்சுக்க. பேரு சொல்லாத சொல்லாத வச்சுக்க. திருப்பி அரை மணி நேரம் ஆச்சு. பின்னாடி ஒருத்தன் என்னைய சுரண்டுனான். என்னன்னு திரும்பி பாக்குறேன், அதே ஆளு மறுபடியும் 100 ரூபா. குரல் மாறிக்கிட்டே இருக்கு அவனுக்கு. திருப்பி அரை மணி நேரம் ஆச்சு, அவனே கிட்ட இருந்து வந்து 50 ரூபா கொடுத்தான். மொத்தம் 250 ரூபா கொடுத்தான். அந்த கடைசி 50 ரூபா கொடுக்கையில அடிக்க அப்படின்னா ரைட். எல்லாம் பட்டிமன்றம் முடிச்சு வீட்டுக்கு போயிட்டாங்க. அவன் மட்டும் போகல. போகல யாரான்னு கேட்டேன், போதையில எல்லாத்தையும் கொடுத்து விட்டோம். என் பொண்டாட்டி திட்டுவா, திருப்பி தந்துடு திருப்பி தந்துடு அப்படின்னாங்க. அப்ப நான் எவ்வளவு நான் எடுத்துக்கிறேன்னு கேட்டேன். 3 மணி நேரம் வச்சிருந்தா இல்ல 10 ரூபாய் சேர்த்து கொடுன்னு கேட்கிறாங்க. அவன் யாரா?